நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் சுத்தமான செம்மண் பூமி கட்ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இந்த இடத்த அறுபது சென்டில் இருந்து ஐந்து ஏக்கர் வரை பிரித்தும் வாங்கிக்கலாங்க. தனி கிணறோடு இந்த இடத்த நீங்கள் விற்பனைக்கு வாங்கிக்கலாம். பதினைந்து அடி ரோடு பேஸில் இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்கு. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குறாங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல கயத்தார் தாலுக்கில் கடம்பூர் சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு அண்டரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக பன்னிரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் இருக்குது. நீங்கள் மினிமமாக அறுபது சென்ட்டில் இருந்து ஐந்து ஏக்கர் வரைக்கும் பிரித்தும் விற்பனைக்கு வாங்கிக்கலாங்க. இது முழுமையான செம்மண் பூமிங்க. பதினைந்து அடி தார் ரோடு பேஸில் இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்கு. பதினைந்து கஜத்துக்கு தனி கிணறு இருக்குது. நீங்கள் அறுபது சென்ட் தனியாக வாங்கினா கூட இந்த அறுபது சென்ட்டுக்கும் ஃப்ரீ இபி சர்வீஸ் கனெக்ஷன் வாங்கிக்கலாங்க. நல்ல ஒரு விவசாய பூமிங்க இது. ஒரு சென்ட்டின் விலை இருபத்தி மூன்றாயிரம், அதாவது ஒரு ஏக்கரின் விலை இருபத்தி மூன்று லட்சம். விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. நீங்கள் அறுபது சென்ட் வாங்கினா கூட தனி கிணறும் வாங்கிக்கலாங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.